ஹலோ சகோதரிகளே, இன்றைக்கி நாம் ஒரு அளவு பிளவுஸ் வச்சு எப்படி நம்ம அளவு எடுத்து ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. நான் போடுற ஒரு நான் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக்ஸும் கமெண்ட்ஸும் தான் எனக்கு இன்னும் இன்னும் என்கரேஜ் பண்ணினே இருக்கும். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ நான் எந்த மாதிரிலாம் போடலாம், உங்களுக்காக இன்னும் என்ன மாதிரிலாம் ஐடியா பண்ணலாம்னு சொல்லி எனக்கு ஒரு என்கரேஜாக இருக்கும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாம் அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவு எடுக்கிறோம் அப்படின்னாக்கா நெக்கு டெப்த்து வச்சுட்டு வேரியேஷன் மாறும். அதிகமான நெக்கு டெப்த் இருந்துச்சுன்னா இப்போ நான் சொல்லித்தர மெத்தடில் மெஷர்மெண்ட் எடுங்க. இல்லை லோ நெக்காக இருக்குன்னாக்கா அது வேறு மாதிரி வரும். இப்போ வந்துட்டு இது நெக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா டெப்த்தாகவே வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கு எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணும் அளவு ப்ளவுஸ்லேருந்து இப்போ நான் சொல்லித்தரேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க வாங்க. இந்த மாதிரி ஒரு டீப் நெக்காக இருக்கும்போது இந்த மாதிரி தான் மெஷர்மெண்ட் எடுக்கணும். லோ நெக்காக இருக்குனாக்கா அது மெஷர்மெண்ட் வேறு மாதிரி எடுக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி நல்லா மடித்து போட்டுடணும். டேபிள் மேலே, கட்டிங் டேபிள் மேலே இது போட்டுட்டு இந்த அக்கிள் இந்த அக்கிள்லேருந்து இந்த அக்கிள் வரைக்கும் இது இப்படி தான் இருக்கணும், இழுக்கெல்லாம் கூடாது. இந்த அக்கிள்லேருந்து இந்த அக்கிள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வருதுங்களா? அப்படியே நீங்கள் எங்கே வச்சிங்களோ அப்படியே வச்சுட்டு அங்கேருந்து கொக்கி பட்டி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி ரெண்டு வருது. இந்த முப்பத்தி ரெண்டு அப்படியே பிடிச்சிட்டு இந்த ஐப்பட்டியில் வச்சு இந்த அக்கிள் வரைக்கும் எடுக்கணும். இந்த அக்கிள் வரைக்கும் இங்கே தானே நம்ம அளவு எடுத்துருந்தோம் மடித்து போடும்போது. ஸோ மடித்து போடும்போது எடுத்தோம்னாக்கா நாற்பத்தி ரெண்டு வருது பார்த்தீங்களா? ஸோ அப்போ இந்த ப்ளவுஸோட அளவு நாற்பத்தி ரெண்டு. இப்போ நம்ம நாற்பத்தி ரெண்டு சைஸ் பிளவுஸ் கட்டிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம பாடி மெஷர்மெண்ட் எப்படின்னு எடுத்துட்டோம். வாங்க இப்போ கட்டிங் எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முப்பத்தி ரெண்டு பாடி அளவு, நாற்பத்தி ரெண்டு நாலாக பங்கிடணும். நாலாக பங்கிடும்போது அளவு பிளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்தரை. ஓகேங்களா? இந்த பத்தரையை ப்ளஸ் ஒன்று இல்லைன்னா ஒன்றரை அந்த மாதிரி சேர்த்து நம்ம அளவு பண்ணும்போது பதினொன்று வருதுங்களா, பன்னெண்டு. இந்த பன்னெண்டை நான் நான் இப்போ லைனிங் தான் கட் பண்ணுறேன். இந்த லைனிங்கை எப்படி மடித்து போடணுன்றது தான் நான் இப்போ சொல்லி சொல்கிறேன். நான் பன்னெண்டுங்களா, பத்தரை ப்ளஸ் ஒன்றரை சேர்க்கும்போது பன்னெண்டு. அந்த பன்னெண்டை நான் வச்சுருக்கிறேன்னா அதுதான் அளவு. அந்த அளவுக்கு நம்ம மடித்து போட்டாலே போதும். ஓகேங்களா? இப்போ நம்ம லைனிங் பண்ணுறதால லைனிங் வந்து துணி நான் மோஸ்ட்டாக சொல்லியிருப்பேன் பார்த்தீங்கன்னாக்கா லைனிங் துணி வந்து தண்ணியில் போட்டு தான் நல்லா ஜிக்ஸாக்காக இழுத்துட்டு த அயன் பண்ணி கட் பண்ண சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி பண்ணும்போது மேலே கீழெல்லாம் வரும். அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக லெவலாக ஒரு லைன் நம்ம போட்டுக்கிறோம்.
இப்போது ப்ளவுஸோட லென்த்தை நம்ம மெஷர்மெண்ட் எடுக்க போகிறோம். இப்போது இந்த ப்ளவுஸை இப்படி பிடிக்கணும். இந்த ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா, இந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக இங்கே பிடிக்கும்போது இங்கே வருதுங்களா, இந்த ஸ்ட்ரைட் பிடிச்சி பிடிக்கும்போது தெரியுதுங்களா ஸ்ட்ரைட் வருது. ஸோ இந்த இடத்துல தான் நம்ம பாடியோட லென்த்தை வந்துட்டு கரெக்டாக மெஷர் எடுக்கணும். இந்த லென்த் எடுத்து இந்த லைன்லேருந்து கரெக்டாக இங்கே இருக்கும் இந்த ப்ளவுஸோட சென்டர் பாயிண்ட் வரைக்கும் ஒரு மார்க். ஓகேங்களா? இதுதான் ரெடி, நம்ம ப்ளவுஸோட ரெடி. இதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா நம்ம வச்சுருக்கோம். ஸோ ரெடியில் ஒரு லைன், ஆஃப் இன்ச் தள்ளி ஒரு லைன். இப்போது நான் இதுக்கு கழுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு தான் வைக்கிறேன். ஆறில் பாதி மூணு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கழுத்து, ஆம் ஹோல் இதெல்லாம் எப்படி எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆம் ஹோலுக்கு இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, பாடியோட சைட்ஸ், இதில் கரெக்டாக இந்த சைடை எண்டில் வச்சுட்டு இந்த லைன் இருக்குது பார்த்தீங்களா, அக்குளோட லைன்லேருந்து ஒரு கால் இன்ச் மேலே தள்ளி வைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பிடிக்கும்போது இங்கே வரும். இதுதான் நம்ம வந்து இந்த ப்ளவுஸோட ரெடி. இதுக்கு மேலே கால் இன்ச் மேலே தள்ளி வைக்கிறேன். அதே மாதிரி கழுத்து எப்படி மார்க் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா ப்ளவுஸோட பேக் சைடை இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்குங்க. ரெண்டாக மடிச்சுட்டு உங்களோட இந்த இருக்கு இல்லைங்களா கழு பின்பக்கம் ப்ளவுஸோட, அதை இந்த எண்டில் இந்த லைன் மேலே வச்சுட்டு இது ரெடி. இந்த ரெடிலேருந்து ஒரு கால் இன்ச் மேலே, ஏன்னா இங்கே மடிச்சு தைக்கும் போது இந்த லைனுக்கு வரும். ஸோ ஒரு கால் இன்ச் மேலே ரெடி, கால் இன்ச் மேலே அந்த மாதிரி இப்போது லைன் நம்ம போட்டுக்கலாம். இங்கே மூணு இன்ச் வச்சது கரெக்டாக இங்கேயும் ஈக்குவலாக வரணும் அப்படின்னாக்கா இங்கேயும் நாம் மூணு இன்ச் மார்க் பண்ணிவிட்டு லைன் பண்ணிக்கலாம். சேம் இங்கே நம்ம மார்க் பண்ண மாதிரி இங்கேயும் ஆறு இன்ச் கரெக்டாக வரணும் அப்படின்னாக்கா நான் அதுக்காக நான் வந்து உங்களுக்கு மார்க்கிங் லைன் கரெக்டாக வரணுன்றதுக்காக மார்க் பண்ணி காட்டுறேன். நான் மார்க்கிங் எல்லாம் பண்ண மாட்டேன், ஸ்டடியாக எனக்கு வந்துடும். ஸோ நான் அப்படி அப்படியே போட்டுருவேன். பண்ணிட்டோமா? இப்போது இதில் பாடி மெஷர்மெண்ட் எவ்வளோ நம்ம மார்க் பண்ண போகிறோம். பத்தரை பத்தரையே பண்ணிவிட்டு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்க சொல்லியிருக்கேன். நான் ஒன்றே காலே வைக்கிறேன், போதுமானது எனக்கு ஒன்றே காலே. ஸோ நான் ஒன்றே கால் மட்டும் வச்சுக்கிறேன். ஒன்று கூட வச்சா போதும்.
வச்சுட்டு இப்போது நக்கிளுக்கு ஒரு இன்ச் இங்கே மார்க் பண்ணுறேன். இந்த ஜாயிண்ட்டில் இந்த லைன் வந்து பார்த்தி வருதுங்களா, அங்கே வச்சுட்டு கரெக்டாக நான் ஒன் இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். இது லைன் போட்டிருக்கா. இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த லைனு இங்கே நம்ம மார்க் பண்ணது இந்த லைன், இந்த மூணுமே டச் ஆகிற மாதிரி வச்சுட்டு ஒரு சர்க்கிள் போட்டுடணும். சர்க்கிள் போட்டுட்டு நாம் அளவு பிளவுஸ் வச்சுட்டு அக்கிள் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இப்போது நம்ம மேலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷோல்ட்ரு பிடிச்சி தைக்கிறதுக்காக அரை இன்ச் விட்டுட்டோம். ஸோ செகண்ட் லைன்லேருந்து வச்சு நாம் செக் பண்ணணும். ரொம்ப இழுக்கவும் கூடாது, ஃப்ரீயாகவும் விடக்கூடாது, அப்படியே செக் பண்ணணும். ஸோ செக் பண்ணும்போது அரை இன்ச் எக்ஸ்ட்ரா வருதுங்களா? ஸோ இந்த அரை இன்ச் எக்ஸ்ட்ரா வரதை என்ன பண்ணலாம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கால் இன்ச் மேலே தள்ளி ஒரு லைன் போட்டுக்கிறேன். நான் கால் இன்ச் மேலே தள்ளிட்டு நான் ஃப்ரீ ஹேண்டாகவே மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் அந்த அண்ட்ராம் ஸ்கேல் வச்சுட்டு கூட மார்க் பண்ணிக்கலாம். ஸோ அகைன் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். கரெக்டாக ஷோல்டரில் வச்சுட்டு இப்போ கரெக்டாக வந்துச்சுங்களா? ஸோ அக்குளோட அளவை நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிட்டோம். இப்போ இவங்களுக்கு நெக் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஜஸ்ட்டு ஒரு லைன் மாதிரி தான் போட்டுக்கிறேன். ஒரு எப்படி சொல்றது, வெத்தலை கழுத்து அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். நான் ஃப்ரீ ஹேண்டாக மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இதுதான் நெக் ஷேப்பு. இப்போது கட் பண்ணிடலாம். ஸோ நம்ம கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த லைனை நம்ம கரெக்டாக ப்ராப்பராக கட் பண்ணிடலாம். நாம் மார்க்கிங் எந்த மாதிரி பண்ணியிருக்கோமோ அந்த மார்க்கிங்கில் மட்டும் தான் நம்ம கட்டிங் நிறுத்தணும். கட்டிங் அது வரைக்கும் தான் நம்ம எடுத்துகிட்டு போகணும். எக்ஸஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஓகேங்களா? இந்த மாதிரி எக்ஸஸ் எல்லாம் போகக்கூடாது. கரெக்டாக இங்கன்னா இங்கே தான் நிறுத்தணும். நான் அப்படியே ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கிறேன். ஏன்னாக்கா நம்ம நாச் பண்ணுவோம், இங்கே கீழே டாட் போடுவோம், அதுக்காக நான் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல ஒரு நாச். ஸோ பேக் பீஸ் அவ்வளோதான். பேக் பீஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஃப்ரண்ட் பீஸ் எப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃப்ரண்ட் பீஸை போடுறதுக்கு முன்னாடி இப்போ இது கட் பண்ணோமா, பேக் பீஸ் கட் பண்ணி இருந்த பீஸை அப்படியே டேர்ன் பண்ணிக்கணும். அப்படியே இந்த மாதிரி டேர்ன் பண்ணி போட்டுக்கணும். அப்படி இந்த மாதிரி எடுத்துருந்தோமா, இந்த மாதிரி இந்த மாதிரி இல்லாமல் ஒரு அரை இன்ச் தள்ளி இந்த மாதிரி மடித்து போட்டுக்கலாம்.
மடித்து போட்டுட்டு பேக் பீஸை எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கிறேன். அந்த ஆஃப் இன்ச்சை முன்னாடி நான் விட்டுட்டு நான் போட்டிருக்கேன். இப்போது நம்ம எல்லா இடத்துலையும் லைன்ஸ் மார்க் பண்ணிக்கலாம். இதுதான் ஷோல்ட்ரு. நான் ஷோல்ட்ரு எட்ஜ் நான் ஒட்டி போட்டிருக்கேன். இது பாடி அளவு. இப்போ இந்த விட்ட ஆஃப் இன்ச்சை நான் கரெக்டாக இங்கே வச்சுட்டு ஒரு லைன் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஆஃப் இன்ச் விட்டுருக்கேன்னா லைனாக இங்கே வச்சுட்டு போட்டிருக்கேன். இது எக்ஸஸ் இங்கே இருக்குது, இது விட்டுருங்க. பேக் பீஸ் எடுத்துட்டேன். இப்போது ஃப்ரண்ட் பீஸ் வச்சுட்டு கழுத்து மார்க் பண்ண போகிறோம். இந்த லைன்லேயே இந்த லைன்லேயே கரெக்டாக நெக் வச்சுட்டு கரெக்டாக இந்த மாதிரி வைக்கணும். ஓகேங்களா? உங்களுக்கு டவுட்டாக இருக்குது எப்படி வைக்கணும்னு தெரிலனாக்கா இந்த லைன்லேருந்து ஒரு கால் இன்ச் இந்த லைன்லேருந்து ஒரு கால் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் உங்கள் ரெடி அளவு. அப்போ என்ன பண்ணுங்கள், இந்த லைன்லேருந்து வச்சுட்டு கரெக்டாக அந்த மார்க் வரைக்கும் எடுத்துகிட்டு வரணும். ஓகேங்களா? இப்போ ஏன் இவ்வளோ விட்டுருக்கேனாக்கா இது நம்ம மடித்து தைக்கிற அரை இன்ச் அதையும் சேர்த்துட்டு நான் அங்கே வச்சுருக்கேன். ஸோ இப்படி லைன் மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஃபினிஷிங் வரணும் அப்படின்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி லைன் பண்ணிக்கலாம். நான் அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவு எடுத்துகிட்டு மார்க் பண்ணியிருக்கேன். போட்டோமா இந்த கால் இன்ச்சு இந்த கால் இன்ச் முடிச்சுட்டு இப்போது பேக் பீஸ் என்ன பண்ணுறேன், நான் அகைன் எடுத்து இந்த கால் இன்ச் தள்ளி வச்சோமா அந்த கால் இன்ச் ஆண்ட முன்னாடி நான் இந்த ஷோல்டர் வைக்கிறேன். வச்சுட்டு கரெக்டாக பாடி பீஸ் வச்சுட்டேன். இங்கே இந்த மாதிரி மார்க் பண்ணுறேன். நான் கொஞ்சம் அக்கிள் ஃப்ரண்ட் அக்கிள் வந்துட்டு கொஞ்சம் பெருசாக வரணும் இல்லைங்களா, அதுக்காக இந்த மாதிரி மார்க் பண்ணுறேன். பண்ணிவிட்டு இந்த லைன்லேருந்து பத்தரை இன்ச் பத்தரை இன்ச் வைக்கிறேன். கரெக்டாக இருக்குது. ப்ளஸ் ஒரு இன்ச் நான் ஒரு இன்ச். இப்போது இந்த லைனை அப்படியே வரைஞ்சிக்கிறேன். ஓகேங்களா? இதுதான் ஃப்ரண்ட் பீஸில் நெக் அண்டு அக்கிள் மார்க்கிங். இப்போது நான் இதை கட் பண்ணிக்கிறேன்.
கட் பண்ணிவிட்டு இப்போது அளவு ப்ளவுஸில் இந்த டாட் எப்படி மார்க் பண்ணணுன்ட்டு இருக்கும் இல்லைங்களா? இந்த டாட் முடியுது பார்த்தீங்களா? அந்த டாட்லேருந்து இந்த லைன், இந்த டாட்டை இந்த லைனில் வச்சுக்கோங்க. இந்த இடத்த இங்கே மார்க் பண்ணுங்க. ஓகேங்களா? இதுதான் உங்களோட டாட். இப்போது இந்த டாட் லைனாக இந்த டாட் லைன் வரைக்கும் கரெக்டாக அப்படியே மடித்து போட்டுக்கோங்க. இந்த டாட் லைன் வரைக்கும் அப்படியே அழகாக மடித்து போட்டுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போது இந்த இந்த ஷோல்டர் தச்ச கச்சா பீஸ்லேருந்து அளவிடுங்க. அங்கேருந்து இந்த டாட் வரைக்கும், இந்த எண்டு இருக்கு இல்லைங்களா, இது வரைக்கும் நல்லா இழுத்து பிடிங்க. அப்படியே இங்கே வைங்க. மேலே அரை இன்ச் நம்ம மார்க் பண்ணோமா, அந்த அரை இன்ச் இங்கே இருக்குங்களா, அங்கேருந்து இது வரைக்கும் ஒரு மார்க், இங்கேருந்து இங்கே வரைக்கும் ஒரு மார்க். ஓகேங்களா? இதுதான் நம்ம டாட்டோட ரெடி. இது ரெடி. இதுலேருந்து ஒரு கால் இன்ச் எக்ஸ்ட்ரா நான் வைக்கிறேன். ஏன்னா நம்ம தைக்கிறதுக்காக கால் இன்ச் எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். அது போக இப்போ இந்த சைடு இந்த கேப்பை எப்படி மார்க் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சைடு பார்க்க பிடிக்கிறேன். இப்போது நம்ம மேலே பிடிச்சி தைக்கிறது கால் இன்ச், அதை விட்டுட்டு இங்கே வைக்கிறேன். இப்போ இங்கே நம்ம பிடிச்சி தைக்கிறது இது வந்து ரெடி. இதுலேருந்து நம்ம கால் இன்ச் கீழே பிடிப்போமா, இது ரெடி. இதுலேருந்து கால் இன்ச் நம்ம பிடிப்போம், அதுக்காக கீழே லைன். இப்போ இந்த லைன்லேருந்து அந்த லைன் ஒரு, இந்த மார்க்லேருந்து அந்த மார்க் ஒரு லைன் வந்துச்சுங்களா? இப்போது இங்கே நம்ம ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கலாம் மார்க்லேருந்து. அப்படியே ஒரு கட். பாடி அளவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாச். இப்போது இந்த இடத்துல இந்த டாட் எவ்வளோ பிடிக்கணும்னா நமக்கு தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பாடி சைஸ், நாற்பத்தி ரெண்டுன்றதால நம்ம ஒன்னே கால் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பிரித்து போட்டோமா? பிரித்து போட்டு இந்த இந்த லைனோட இந்த எண்டு நெக்கு எண்டு இருக்கு இல்லைங்களா, இதுலேருந்து அப்படியே ஒரு ஷார்ப்பாக நாம் கட் பண்ணிக்க போகிறோம். கட் பண்ணிவிட்டு இங்கே ஜஸ்ட் ஒரு கால் இன்ச்சுக்கு இப்படி கிராஸ், கால் இன்ச் கிராஸ். ஸோ ஃப்ரண்ட் பட்டி அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக எடுக்கலாம். அளவு ப்ளவுஸ் வச்சுட்டு ரொம்ப ஈஸியாக நம்ம ஃப்ரண்ட் பட்டி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஃப்ரண்ட் பட்டி எடுத்துட்டோம்.
பேக் இந்த பட்டி பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். ஆல்ரெடி இந்த ஷேப் அப்படியே இருக்குது. அந்த ஷேப்பை இந்த லைன் வரைக்கும் நான் தள்ளிட்டு, ஏன்னா நம்மளுக்கு அந்தளவுக்கு தேவைப்படாது, அந்த ஷேப் வரைக்கும் தள்ளிட்டு என்ன பண்ணுறேன், இங்கேருந்து ஒரு நாலு இன்ச் வரைக்கும் மார்க் பண்ணி, நாலுன்றது நாலரை கூட வச்சுக்கிறேன். ஏன்னா எக்ஸஸ்க்கு நம்ம மடித்து இது கண்டிப்பாக போக தான் போகுது. நாலரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிட்டோமா? கட் பண்ணிவிட்டு இங்கே ஒன் ஒரு அரை இன்ச்சுக்கு இல்லை ஒரு இன்ச்சுக்கு என்ன பண்ணுறேன், இந்த மாதிரி ஷேப் கொடுத்துட்டு இங்கேருந்து அப்படியே இந்த ஷேப் அப்படியே ரவுண்டாக எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். எனக்கு ஃப்ரண்ட் சைடில் இன்னும் கொஞ்சம் ஷேப் வரணுன்றதுக்காக இன்னும் ஒரு கால் இன்ச்சுக்கு கொஞ்சம் ஷேப் கொடுத்து கட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? பட்டி பீஸ் ஷேப்பாக வந்துருச்சுங்களா? அவ்வளோ. இந்த ஷேப் வருதுங்களா பார்க்க? இதுதான் பட்டி பீஸோட ஷேப். இப்போது இந்த பட்டி பீஸில் இந்த இடத்த பிடிச்சிட்டு நான் வைக்கும்போது இந்த ஷேப் அழகாக வருதுங்களா? அவ்வளோதான் நமக்கு தேவை. ஸோ பட்டி பீஸும் முடிஞ்சுது, ஃப்ரண்ட் பீஸ் பேக் பீஸ் முடிஞ்சுது. அளவு பிளவுஸ் வச்சு கட் பண்ணுறது எப்படின்னு சொல்லி இன்றைக்கி நம்ம பார்த்து, இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நீங்கள் கமெண்ட் பண்ணுற உங்கள் கொஸ்டின்ஸ் வந்து நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுவேன். நான் இன்னும் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நிறைய வீடியோஸ் போட்டுனே இருப்பேன். சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் லைக்ஸும் உங்கள் கமெண்ட்ஸும் மட்டும்தான் எனக்கு இன்னும் இன்னும் வீடியோஸ் போடணும்னு சொல்லி தோணினே இருக்குது. ஸோ எப்போவுமே உங்களோட சப்போர்ட் இல்லாமல் நான் வீடியோஸ் போடவே முடியாது. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.